நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலிமையான, ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு ஆளுமை தேவை. அந்த ஆளுமை தான் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆளுமையாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை நாம் தொடர்ந்து வெளியிடுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி, o panneerselvam இவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். இந்த பிரிந்திருப்பது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவ்வளவு பெரிய சோதனை காலம் வந்துவிட்டது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுதுதான் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஜெயக்குமாருடைய மகன் தென் சென்னை பகுதியில் ஜெயவர்தன், அவர் எம்பி வேட்பாளர். KP Munusamy மகன் கிருஷ்ணகிரி பகுதியில் வேட்பாளர் சதீஷ். அன்பழகன் மகன் தர்மபுரி பகுதியில் சந்திரமோகன், அவர் வேட்பாளர். நத்தம் விஸ்வநாதனுடைய மருமகன் திண்டுக்கல், அதாவது துபாயில் இலங்கையில் வந்து நிலக்கரி சுரங்கம், துபாயில் ஹோட்டல், பெரிய நட்சத்திர ஹோட்டல் வச்சிருக்கார் இல்லையா நத்தம் விஸ்வநாதன், அவருடைய மருமகன் திண்டுக்கல் கண்ணன், அவங்க வந்து நத்தம் திண்டுக்கல் தொகுதியில் போட்டி. ராஜன் செல்லப்பாவோட மகன் மதுரையில் ராஜன் சத்யா, அவர் போட்டி. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி கே நேருவோட மகன், துரைமுருகனுடைய மகன், ஏவா வேலுடைய வாரிசு, இப்படி ஒவ்வொரு வாரிசு, ரகுபதியோட வாரிசு, இப்படியெல்லாம் வாரிசெல்லாம் வருது பார்த்தீங்களா. அப்போ இதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி வாரிசு அரசியல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இல்லை. இப்போ இதையெல்லாம் ஒடுக்கி கொண்டு வந்து இப்படியான வாரிசு அரசியல்லாம் வந்து விடுமோ என்ற ஐயப்பாட்டில் தான் நம்ம வந்து அச்சப்படுறோம். அந்த வாரிசு அரசியல் வந்துவிடக்கூடாது என்பதை தான் நாம் நினைக்கிறோம். இந்த வாரிசு அரசியலை தடுத்து விடுவாரோ அம்மையார் சசிகலா என்பதனால தான் அம்மையார் சசிகலா அவர்களை ஜெயக்குமார் போன்றவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். இந்த வாரிசு அரசியல் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி கிட்ட கிட்டத்தட்ட 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. 30 மாவட்ட செயலாளர்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. 28லேருந்து 30 மாவட்ட செயலாளர் வேலுமணியுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. தங்கமணியோட கட்டுப்பாட்டில் ஒரு 10லேருந்து 12 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. ஒரு 10 எம்எல்ஏ இருக்காங்க. இது போதாதுன்னு எடப்பாடி பழனிசாமி இருக்காரே, எடப்பாடி பழனிசாமியோட அத்தனை அந்தரங்க விஷயம் முதற்கொண்டு அத்தனங்க கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்த இளங்கோவன் இருக்காரே, சேலம் மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளராக கூட இருக்க தகுதி இல்லாதவர், நான் சொல்லலை, அந்த பகுதியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அவர் 1000 கோடிக்கு அதிபதி எடப்பாடி பழனிசாமியோட பினாமியை வச்சிருக்காரு, பினாமியா இருக்காருங்கிறத தாண்டி அவர் ஒரு 12 மாவட்ட செயலாளராக அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இழிவாக போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ஏன் அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காரணகர்த்தா இதுதான். இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிற பொழுது இந்த வாரிசு அரசியல் சொல்கிறோம் பார்த்தியா, நம்ம வந்து ஜெயக்குமாரோட பையன், KP முனிசாமியோட பையன், அன்பழகன் பையன், நத்தம் விஸ்வநாதனுடைய மருமகன், ராஜன் செல்லப்பாவோட மகன், இவங்கெல்லாம் அரசியல் வாரிசாக வந்துவிட முடியாது. இதெல்லாம் அச்சம். தன்னுடைய வாரிசுகளை கொண்டு வர வேண்டும், தன்னுடைய வகைராவை கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வேறுபாடே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, மாற்றி நாம் தமிழர் கட்சியோ பாஜகவோ ஒரு கட்டத்தில் வேற கட்சியை சூழ்நிலையை எடுப்பாங்க. இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்துவிடக்கூடாது, வாரிசு அரசியல் வந்துவிடக்கூடாது. அப்போ புதுசாக ஒருத்தர் மாவட்ட செயலாளர் வர்றாருன்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும் இல்லையா? அந்த கொடுக்கக்கூடாத நிலைமையெல்லாம் ஏற்படுத்துவதற்கு தான் அந்த வாரிசு அரசியலை கொண்டு வர்றாங்க. இந்த வாரிசு அரசியலை கொண்டு வர்றதை நம்ம தடுக்கணுங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே போல் ஆளுநர்கிட்ட எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஸ்டாலின் அவர்கள் கொண்டு போய் 13 அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொடுத்தாரே. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 100 நாள்களில் 100 நாளில் நான் நடவடிக்கை மேற்கொண்டு அந்த கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், மெயின் குற்றவாளிகள், மையப்பகுதியான குற்றவாளிகள் யார் வந்து செய்தார்களோ, செய்ய சொன்னார்களோ அந்த குற்றவாளிகளை நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்தார் தேர்தல் அறிக்கையில். முக்கியமாக தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏன் ஓட்டு போட்டாங்க தெரியுமா? ஒரு கோயில் வாழ்ந்த இடம் அது. ஒரு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு தெய்வமாக மதிக்கிறாங்க. இறந்து போனவங்களை எப்போதுமே யாரையுமே தெய்வமாக நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர் குடியிருந்த அந்த கோயிலில் இப்படி கொலை கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது. கொலை கொள்ளை சம்பவங்கள் மட்டும் நடந்திருந்தால் பிரச்சனை இல்லை. அதை தாண்டி கனகராஜ் என்பவருடைய உயிர் போயிருக்கிறது, சயானுடைய மனைவி மகள் உயிர் போயிருக்கிறது, தினேசனுடைய உயிர் போயிருக்கிறது, ஓம் பகதூரோட உயிர் போயிருக்கிறது. அப்போ கொலை செய்திருக்கிறார்கள், படுபாதக செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். edappadi palanisamy தான் அத்தனை விஷயங்களையும் எடுத்து செய்தது என்று பல்வேறு விஷயங்களில் சொல்றாங்க. தனபால் கனகராஜோட அண்ணன் சொல்றார். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் வைத்து இந்த கட்சி இவர் வந்து தான் அந்த கொலை கொள்ளை சம்பவத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ரகசிய உடன்பாடு வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்ற விவாதமும் இருக்கிறது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் அமைச்சர்கள் 13 பேரை எந்த விதத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நடவடிக்கை எடுக்கல. அப்போ ஏற்கனவே வாரிசு அரசியலையும் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆத்தூர் இளங்கோவன், ஆறுகுட்டி அன்பரசன், இன்னும் பல பேர் வந்து இந்த kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் அவர்களுக்கு தான் 5 முக்கிய புள்ளிகள் என்று சொல்கிறார்கள். கனகராஜ் காலில் வந்து எடப்பாடி பழனிசாமி விழுந்தார் என்று கனகராஜுடைய அண்ணன் தனபால் வந்து பல கட்டமாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். அது போதாதென்று கனகராஜுடைய அண்ணன் தனபாலை அடித்து சித்திரவதை செய்துள்ளதாக பல கட்டங்களில் அவரும் பேட்டி கொடுத்திருக்கார். இந்த kodanad கொலை கொள்ளை வழக்கில் சர்வசாதாரணமாக எடுத்து விட முடியாது. எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், இவர்கள் ஓபிஎஸ், டிடிவி எல்லோருமே ஒன்றாக இணைந்தாலும் கூட இந்த kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யார் குற்றவாளியோ அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும். இப்போ எல்லாருமே ஒன்றா இணைஞ்சிட்டாங்க. அந்த ஓம் பகதூரோட குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? தினேஷோட குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? சாயானுடைய அந்த மனைவி மகள் இறந்து போனாங்களே அதுக்கு யார் பதில் சொல்றது? கனகராஜோட இறந்து போனாரே அதுக்கு யார் பதில் சொல்றது? அப்போ கொலைகள் நடந்ததற்கு, அந்த உயிர்கள் பறி போனதற்கு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும்.
ஆக தனபால் மீது நில அபகரிப்பு வழக்கெல்லாம் போட்டு தனபாலை பல்லை பிடுங்கி இருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை! கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும், ஆளுமையில் இருக்கும், நம்ம அதிகாரத்தில் இருக்கணும்னு இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி செஞ்ச அரசியல் ஆட்சி என்பது கொடுமையான ஆட்சி. இப்போ நல்லாட்சின்னா திமுகவுக்கு அது பரவாயில்லன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லிட முடியாது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோம், 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் வரும். ஆனால் முதலமைச்சர் பழனிசாமி கிடையாது. அதுக்குள்ளார எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது ஒரு தண்டனை கிடைக்கும். ஒன்று இறைவன் தண்டனை கொடுப்பார், இல்லைன்னா சட்டம் தண்டனை கொடுக்கும். இல்லைன்னா இறைவன் சட்டத்தின் வாயிலாக தண்டனை கொடுப்பார்கள், ஜெயச்சந்திரன் போன்ற நீதி அரசுகள் தண்டனை கொடுப்பார்கள், இல்லைன்னா பாஜக தண்டனை கொடுக்கும். ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும், நடந்தே தீரும். இது காலத்தின் கட்டாயம். அதே போல 11 நாள் தனபாலை காவலில் வைத்து அடித்து உதைத்து பல்லை பிடுங்கி இருக்கிறார்கள். இந்த விஷயம் மட்டும் கிடையாது, இந்த kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இளங்கோவன் மாவட்ட செயலராக இருக்கார், அவரை வந்து உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினா பல விஷயங்கள் தெரியும். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு kodanad கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேடிக்கை பார்க்குது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த வாரிசு அரசியல்கள் தலை தூக்காகிறது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாவட்ட செயலாளருடைய மகன்கள் எம்பி தேர்தலில் போட்டியிட போகிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வேறுபாடே கிடையாது. இப்படி இருக்கிற நிலையிலே தொண்டர்கள்லாம் பல நிர்வாகிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ தேனி மாவட்டத்தில் போய் சேர்றாங்க, மற்ற மாவட்டங்களில் போய் சேர்றாங்க. வாத்து ஆனந்த் டிடிவி கிட்ட இருக்கிறவரெல்லாம் போறாரு. அவர்கள்லாம் அடிப்படையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவங்க அப்பா அமைச்சராக இருக்கார், நடராஜன் என்பவர் அமைச்சராக இருந்தவர். அப்போ அமமுகன்னு போனாலும் கூட அவங்க அடுத்து திமுகவுக்கு போகிறாங்க பாருங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வலுப்பெற்று இருக்கிறதானா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் இருக்குது. அந்த கெட்ட பெயரை ஓட்டாக மாற்றக்கூடிய வலிமை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. அது இந்த தேர்தலில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் காலம் சென்று இந்த 2025 இறுதியில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளுக்கு மாற்றாக அப்படிங்கிறத தாண்டி 5 ஆண்டு ஆட்சி முடித்து விட்டது, அடுத்த வேற ஆட்சி கொண்டு வரணும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் அது சாத்தியமில்லை. ஒருவேளை அப்படியே ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய நிலைமை வந்தாலும் அதுக்குள்ள இந்த 2024க்குள்ளாரையே எடப்பாடி பழனிசாமிக்கு தண்டனை கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் தண்டனை கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் பல வகையில் மந்திர கயிறு கட்டிக்கிட்டு இருக்காரு, இபிஎஸும் கயிறு கட்டிட்டு இருக்காரு. எப்போ எந்த செய்வனா யாரை அடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பூஜை பண்ணி எல்லா வேலையும் பண்ணிக்கிறாங்க. என்ன ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நினைப்பது என்னன்னா, வேலுமணி கிட்ட 20 எம்எல்ஏ இருக்காங்க, ஏன்னா தங்கமணி கிட்ட 10 எம்எல்ஏ இருக்காங்க. அதுபோல் ஊழல் முறைகேடுங்கிறத தாண்டி கருப்பு பணத்தை வைத்திருக்கிற எடப்பாடி பழனிசாமியோட கருப்பு பணத்தை வைத்திருக்கிற இளங்கோவன் மோசமான அரசியல், அதாவது சப்ளை பண்ணான். அது என்ன சப்ளைன்னு வெளிப்படையாக நான் சொல்ல விரும்பலை, நீங்களே புரிஞ்சுக்குங்க. எனக்கு பல நிர்வாகிகள் சேலம் மாவட்டத்துலன்னு சொல்கிறாங்க, புதுசு புதுசாக பெரிய நல்ல ஆள் உயர நடிகைகள்லாம் வர்றாங்க. சில மாவட்டங்கள்ல அந்த பொறுப்பு கேட்குறவங்க கூட்டிக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி தவறான செயல்லாம் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயங்கரமாக நடந்திருக்கு. ஒரு பெண்ணால், அதாவது ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள். ஒரு பெண்ணை சட்டமன்ற உறுப்பினர்களுடைய குடியிருப்பு வளாகத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருந்தார். அவருடைய குடும்பங்களெல்லாம் போய் கொடநாட்டில் போய் அழுது கதறி, என் கணவர் இப்படி வந்து ஒரு அப்பாட்டி வச்சிருக்காரு, எங்கள் மனைவியும் என்னுடைய மகள் வாழ்க்கையெல்லாம் நடுத்தருவில் நிற்க போகுது, நாங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறோம்னு சொல்லி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள்ட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டதுனால தான் அவருக்கு அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது அந்த கோட்டை என்பவருக்கு. ஆகையினால அப்படி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆண் வர்க்கம் மிகப்பெரிய ஒரு பெண் வர்க்கத்திற்கு துரோகங்களோ ஒரு வன்மமோ செய்தது என்றால் மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்து விடுவார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்படிப்பட்ட அருமையான ஒரு கட்சி. அதாவது 1000 ஊழல் முறைகேடுகளை விட்டுருங்க, அரசியலில் அது சகஜம்தான். முன்னாடியெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் கமிஷன் வாங்க மாட்டாங்க. இப்போ பிடிஓலாம் நபார்டு திட்டத்தில் வேலை நடந்துச்சு, நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு கோட்ட பொறியாளர் கண்ணன் திருச்சியில் இருக்காருன்னா அவர்லாம் 5% கமிஷன் வாங்குறாரு. திருச்சி மணப்பாறை பகுதியில் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு செய்யுது. ஆனால் வெங்கடாச்சலமா வெங்கடேசா மிகப்பெரிய அளவுக்கு தரமற்ற பொருட்களை கொண்டு சாலை போடுறாரு. கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நேருவோட அவரோட வகையரா போல இருக்கு. இங்கே கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. நான் தான் வந்து பெட்டிஷனும் போட்டிருக்கேன், புகார் மனுவும் அனுப்பியிருக்கேன். எந்த விதமான நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை எடுக்கும் வரை நான் வலியுறுத்துவேன். அது நீ நேரோட ஆளாக இருந்தாலும் சரி, யாரோட ஆளாக இருந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம தான் சொல்லிட்டோம், எவரை கண்டும் நம்ம அஞ்ச போதில்லை, யார்கிட்டையும் வாங்கி நிற்க போகிறதில்ல. ஏன்னா மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறையில் பல நூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு நடக்குது. இதை தட்டி கேட்பதற்கு அரசு அதிகாரிகள் முறைப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை. அரசு நிர்வாகம் மிகவும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. எனக்கு வந்து தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் 19 கேஸ் ஒரே நாளில் எனக்கு வந்து விசாரணை வருது. நான் ஒரே ஆள் தான் போக போகிறேன். 19 பொது தகவல் அலுவலரும் இருப்பாங்க, முன்னுக்கு பின் முரணாக தகவல் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஊடகத்தின் முன்பாக நான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகிறேன். அப்படி இருக்குது இந்த நாட்டினுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்குது. இந்த அரசு நிர்வாகத்தை முறையாக கட்டுக்குள் கொண்டு வந்து தரமான ஆட்சியை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லை. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாம் மிகவும் நேர்மையாக செயல்படுவது போல, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நேர்மையாக செயல்படுவது போல குதித்துக் கொண்டிருக்கிறாரே. உங்களுடைய நிர்வாகத்தில் எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்தில். இதை கேட்பதற்கு யாரும் இல்லை. ஒரு வலுவான எதிர்க்கட்சி, அந்த எதிர்க்கட்சியினுடைய பொதுச் செயலாளர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வலுவாக இருந்தால் தான் தட்டி கேட்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை ஊழல் முறைகேடுகளையும் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். அதுபோக வேலுமணி கிட்ட 20 எம்எல்ஏ, 10 மாவட்ட செயலர், தங்கமணி கிட்ட 10 மாவட்ட செயலர், 10 எம்எல்ஏ, இளங்கோவனுக்கு பொம்பளை சப்ளை பண்ண மாவட்ட செயலர் பதவி கேவலமாக போய் கொண்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்களுக்கு இது மனம் வெந்து நொந்து போய் தான் தலைவாசல் பகுதியிலிருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயோ எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொம்பளையை கூட்டி கொடுத்து பதவி வாங்குறாங்களே, எங்களுக்கு அசிங்கமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அது பொம்பளையாக இருக்கட்டும் ஆம்பளையாக இருக்கட்டும், அந்த காமத்திற்காக வேண்டி என்ன விந்தை விட்டவன் நொந்து சாவான் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரே. 10 நிமிடம் 5 நிமிடம் சுகத்திற்காக வேண்டி மாவட்ட செயலர் பதவி என்று சொன்னால் கடுமையாக காலம் பூரா உழைத்துக் கொண்டிருக்கிறவனுக்கு என்ன பதவியை நீங்கள் கொடுப்பீர்கள்? ஒரு மாவட்ட செயலர் பதவியை அப்படி வாங்குகிறான், ஒரு ஒன்றிய செயலர் பதவியை அப்படி வாங்குகிறான், ஒரு இளைஞரணி பதவிக்கு போய் ஒருத்தன் நிற்கிறான், யாரோ ஆள் நல்லா ஆள் அந்த பாருங்க, எப்படி என்னையா கட்சி இந்த கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி 10 நிமிடம் 5 நிமிட காமத்திற்கு வித்தாகுகிற விந்த விட்டவன் நொந்து சாவான் என்பது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த பழமொழியை கேட்டு நீங்கள்லாம் நொந்து போக வேண்டிய நிலைமைக்கு மாவட்ட செயலர் பதவி இன்னைக்கு தறிகட்டு போயிருக்கு. என்ன 10 மில்லி 20 மில்லி விந்துக்காக வேண்டி பதவி கொடுக்கிற கேவலம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கே நினைச்சு பார்க்கும்போது வேதனையா இருக்கு. நான் சொல்லல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வெதும்பி நொந்து போய் எங்கள்கிட்ட சொல்றாங்க. இந்த செய்தியை போடுங்க, இந்த செய்தியை நமது ழகரம் என்ற சேனல்ல நீங்க தான் துணிச்சலாக வெளியிட முடியும். எல்லாருமே வெளியிடுறாங்க, யாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஏன்னா இதுல ஏதாவது வன்மம் வச்சுக்க போறாங்க. விமர்சனத்தில் 1000 எழுதுங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சிரிச்சு சின்ன சீல பேனு சொல்லுவாங்கல்ல, சிரிப்பா சிரிச்சு சீல பேனு குத்தி போயிருக்கு. ஏன்னா உன் பொழப்பு சிரிப்பா சிரிச்சு சீல பேனு குத்தி என்ன ஆக போகுது பாருன்னு சொல்றாங்க இல்லையா? திருச்சி மாவட்டத்தில் மாநகரத்தில் ஒரு கூட்டம் போடுறதுக்கு வந்து தொண்டர்கள் நிற்கிறதுக்கு ஆள் இல்லையா? 8 பகுதி செயலாளர்கள் என்ன பண்றாங்க? அந்த பகுதி செயலாளர் யார் யார் பகுதி செயலாளரை போட்டிருக்கீங்க? எந்த மாவட்ட செயலர் எப்படி பதவி வாங்கினாரு? இன்னொரு தாலுகாவை பிரித்து எனக்கு மாவட்ட செயலாளர் ttv Dinakaran 50 கோடி ரூபாய் ஆட்டையை போட்ட மனோகரன் போய் இன்னொரு 2-3 தாலுகாவை பிரித்து எனக்கு மாவட்ட செயலாளர் கொடு. திருச்சியில் மாநகரத்தில் மிகவும் மோசமாக போய் கே நேருவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய துணிச்சலான ஒரு அரசியல்வாதி யாருமே திருச்சி மாநகரத்தில் கிடையாது. என்னை திருச்சி மாநகரத்தில் எனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுங்க, திருச்சி மாநகரத்தில் திருச்சி கே நேருவை நான் எதிர்த்து போட்டியிடுவேன், மேற்கு தொகுதியில் போட்டியிடுவேன்னு என்னால் சொல்ல முடியும். சீனிவாசனால் சொல்ல முடியுமா? அப்படிப்பட்டவருக்கு எதுக்கு நீங்கள் மாவட்ட செயலர் பதவி கொடுக்குறீங்க? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது. அதான் சொல்லல, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கட்சியாக இருக்க வேண்டிய கட்சி இப்படி தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது என்ற வேதனையில சொல்றோம். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது எந்த விதமான வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. ஒரு திராவிட கட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, இந்த தாலி அறுப்பு கூட்டம், இந்த தீகா தாலி அறுப்பு கூட்டம் பேச்சை கேட்டுக்கொண்டு சனாதனம் என்று சொல்லியும் இந்த இந்து கோவில்களை இடிப்பதும், இந்துக்களுக்கு துரோகம் செய்வதும், இந்து கோயிலுக்கு ஒரு பிரச்சனைனா போகாமல் இருக்கிறதுக்கும், கிறிஸ்டினுக்கு ஒரு பிரச்சனைனா போகிறதுக்கும், முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைனா போகிறதுக்குமான நிலைமை இருக்குது. நாம் என்ன சொல்றோம்னா, எல்லா மதத்தையும் சமமாக பாருங்கள்னு தான் சொல்கிறோம்.
நான் இயேசு கோயில்கிட்ட போகும்போது இயேசுவேம்பேன், அந்த மனப்பக்குவம் எனக்கு இருக்கு. அல்லா கோயில்கிட்ட போகும்போது அல்லாம்பேன், எனக்கு சரியா கும்பிட தெரியாது. ஆனாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்து மதத்தை மிகவும் கேவலமாக இழிவுபடுத்துகிறது. ஏன்னா இந்த மதத்தை கேவலப்படுத்துகிற வகையில தான் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் சட்டமன்ற தொகுதியில், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் குளத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் திருட்டு சம்பவம் நடக்குது. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ போய் அங்கே போய் பார்க்கல. ஒரு கிறிஸ்டின் கோயில்லன்னா ஓடி பார்ப்பாரு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரகதம்பாள் கோயிலில் ஒரு கட்டை கட்டுறதுக்கு 90 லட்சம் ஒதுக்குறாங்க. வெறும் 10-20 லட்சம் கூட வேலை நடக்கலை, அதுலையும் ஆட்டையே போடுறாங்க. எந்த அளவுக்கெல்லாம் ஊழல் முறைகேடு நடக்கணுமோ அந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. சமயபுரம் கோயிலில் திருப்பதிக்கு இணையாக வருமானம் கிடைக்குதே, அந்த வருமானத்தை வச்சு திருச்சி மாவட்டத்தினுடைய வறுமையை போக்கலாமே. ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் சரியா நிதி ஒதுக்கலன்னு புலம்புறாங்களே, ஒன்றிய கவுன்சிலெல்லாம் புலம்புறாங்களே. அப்ப இந்த திருச்சி மாவட்டத்தை வைத்து இந்த சமயபுரத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள்லாம் எங்கே போகுது, யார் பாக்கெட்டுக்கு போகுது? விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி கோயிலில் பல நூறு கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது. இதனை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய விருதுநகர் பகுதியில், சாத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை KKSSR ராமச்சந்திரனுக்கு தெரியாதா இந்த இருக்கன்குடி கோயிலில் எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ கொள்ளையடிக்கிறதுன்னு? திருச்சி மாவட்டத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது, எந்த அளவுக்கு அந்த மக்களுடைய வரிப்பணம் முறையாக செலவிடப்படுகிறது, எந்த அளவுக்கு அந்த வருமானம் வருகிறது, எந்த அளவுக்கு செலவிடப்படுகிறதுன்னு பொது வழியில் ஒரு பதாகையில் வைக்க வேண்டாமா? ஒரு தினத்தந்தியில் ஏதோ ஒரு பேப்பரில், தினமலை எத்தனையோ பேப்பர் இருக்குல்ல, தினப்பத்திரிகைகள் இருக்குது, எல்லாத்துலேயும் ஒன்று பேப்பரில் வரணும், இல்லைன்னா பதாகையில் வைக்கணும். இவ்வளோ வருமானம் வந்துச்சு இந்த மாதம், இவ்வளோ செலவு அப்படிங்கிற ஒரு இது வைக்கணும் இல்லை. அப்போ சேகர் பாபு அவர்கள் மிகப்பெரிய ஸ்டாலினோட விசுவாசியாக இருக்காரு, ஆனால் அந்த மக்களுடைய விசுவாசியாக இல்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடக்கிற ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி சீமான் பேசுறாரு, நம்மை போன்றவர்கள் சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் பேசுறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்கள் பிரதிநிதியை பெற்றவர்கள் தான் பேச முடியும். மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தான் வலுவாக பேச முடியும். ஆகையினால்தான் சொல்றோம், அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வேண்டும். ஒரு வலிமையான ஆளுமையான வலிமையுள்ள அனைவரையும் ஒன்றிணைத்து அதட்டி உருட்டி புரட்டி, ஏய் வாங்கய்யா எல்லாம் ஒன்னா நில்லு, நீ இங்கே நின்று, நீ இங்கே நின்று, நீ இங்கிட்டு போகாத, நீ இங்கிட்டு போகாத, கிழிச்ச கோட்டை தாண்டாத அப்படிங்கிற லெவலுக்கு ஒற்றுமையாக வலிமைப்படுத்தக்கூடிய அந்த வலிமை யாருக்கிட்ட இருக்குன்னா அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல மட்டும்தான் இருக்கு. அப்படி ஒரு நிலைமையை இவர்கள் ஏற்படுத்தாவிட்டால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த 2024க்குள்ள பல பேர் சிறைக்கு போகக்கூடிய வரும். அதை பாஜகவே முன்னின்று செய்யும். பல்வேறு சம்பவங்கள் நடக்கப் போகிறது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தம்பிதுரை, செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகிகள் எல்லாம் பண்ருட்டி ராமச்சந்திரனோடு கலந்து பேசி இந்த கட்சியை வலிமைப்படுத்தக்கூடிய, ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் ஏற்படுத்த வேணும். நீங்கள் திவாகர் பையனுக்கு கூப்பிட்டு ஒரு பொறுப்பு கொடுக்கறதுனால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் வலிமையாக இருக்க போறதில்லை.
திவாகரோட பையன் ஒன்று இப்போ என்னை மாதிரி ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி வேகமாக காட்டமா நாலு வார்த்தை பேச சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. என்ன பேச சொல்லுங்க, ஒரு மணி நேரம் வேணாலும் பேசுவேன். இந்த ஊழல் முறைகேடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் மாநகராட்சியிலாக இருக்கட்டும், எந்த நிலையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் நான் எடுத்த காரியத்தை வெற்றி பெறுகிற வகையில் தொடர்ந்து ஒரு விஷயத்தை வலியுறுத்தி கொண்டே இருப்பேன். அப்படி இந்த நாட்டின் மீதும் இந்த நாட்டு மக்கள் மீதும் அக்கறை கொண்டவரா திவாகரோட பையன் ஜி ஆனந்த். அவருக்கு மட்டும் பொறுப்பு கொடுத்துட்டு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பொறுப்பு வேண்டாம், அவர் அப்படியே எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு செயல்படுத்தி கொண்டு வந்துருவாரா? அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே கொண்டு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்பட்டு வரும். அம்மையார் சசிகலா அவருடைய வழக்குகளை பண்ருட்டி ராமச்சந்திரன், தம்பிதுரை, செங்கோட்டையன் எல்லாம் உட்காந்து வேலுமணியோடு உட்காந்து பேசி, அம்மா நீங்கள் வழக்கை வாபஸ் வாங்குங்க, நீங்கள் தான் பொதுச்செயலாளர், ஓபிஎஸ் நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் தான் பொருளாளர், அப்படி கொண்டு வந்து அப்படியே முடிச்சு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் சொன்னாலும் கூட அதுக்குள்ளார kodanad வழக்கு வந்துடும், அவரையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர், அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்படியே பொதுச் செயலாளர் ஆயிடுவாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்குவோமா? நாங்கள் ஏற்றுக்குவோன்றதை விடுங்க. அந்த kodanad கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கனகராஜ் செத்து போனாரே, சயான் மனைவி மகள் செத்து போனாங்களே, தினேஷ் இறந்து போறாங்களே, ஓம் பகதூர் இறந்து போனாங்களே, இதற்கு யார் பதில் சொல்வது? அப்படி பார்க்கிற பொழுது தண்டனை கிடைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தண்டனை கிடைக்கணும், அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராக வரணும். அதற்கு முன்னுதாரணமாக o panneerselvam, Thambidurai, Sengottaiyan, Panruti Ramachandran, Velumani எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு வழிவகைகளை கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டாலும் கூட 2026ல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை துரத்தி அடிக்கலாம். இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறுண்ட நிலையில இருந்தாலும் கூட 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். ஆனால் அதற்குள் எடப்பாடி பழனிசாமிக்கு தண்டனை கிடைக்கும். அதற்குள் பண்ருட்டி ராமச்சந்திரன், o panneerselvam, தம்பிதுரை, செங்கோட்டையன், வேலுமணி எல்லாம் ஒன்றா உட்கார்ந்து பேசுவாங்களா, இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.